அம்மன் வீடு தேடி வரப் போகிறேன் இப்போது படுகின்ற கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் காணாமல் போய்விடும் நீ இதை முழுமையாக நம்பலாம் தங்கமே தைரியமாக இரு உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன் உனக்கான நல்லது நடக்க போகிறது நீ மகிழ்ச்சியாக வாழப் போகிறாய் உன் மகிழ்ச்சியை கண்டு மற்றவர்களும் உன்னை விசாரிப்பார்கள் தங்கமே நல்ல நட்பை நீ எதிர்பார்க்கிறாய் ஆனால் இதுவரை நல்ல நட்பு உனக்கு கிடைக்கவில்லை பாதியிலே அந்த நட்பு முடிந்து விடுகிறது அப்படித்தானே தங்கமே யார் உன்னை புறம்பேசினாலும் கோபப்படாதே அவர்களிடம் நியாயத்தை கேட்டால் உன்னை பழி போடும் மனிதர்களாகத்தான் இருப்பார்கள் அத்தனையும் என்னிடம் சொல்லி விட்டுவிடு அவரவர் பாவம் அவர்களை நோக்கி வருகிறது என்று தெரியவில்லை புறம் பேசிக்கொண்டும் மற்றவர் மனதை காயப்படுத்தி கொண்டும் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருந்தாலே அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களுக்கு ஆகாது இவர்கள் செயல்களை எல்லாம் கண்டு கொள்ளாதே தங்கமே நீ நிம்மதியாக இருக்க வேண்டும் அவர்களை நினைத்துக்கொண்டு கவலைப்படாதே உன்னிடம் நேர்மையாக நல்லதாக பேசுகிறார்களா அவர்களிடம் மட்டும் பேச தங்கமே எதற்கும் நீ கவலைப்படக்கூடாது தைரியமாக இரு உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன் பயப்படாதே கவலைகளை நினைத்துக்கொண்டு ஏதோ ஒரு இடத்தில் உட்கார்ந்து விடாதே ஒரு எறும்பு சிறியதாக இருந்தாலும் அந்த புத்திசாலித்தனம் சுறுசுறுப்பை பார் ஒரு சிறிய எறும்பிற்கே அவ்வளவு திறமை இருக்கிறது நீ எப்படி இருக்க வேண்டும் சுறுசுறுப்பாக இரு எல்லாம் காலத்திற்கு காலம் சொல்ல சொல்ல எல்லாம் மாறும் நீ எப்படி இருக்க வேண்டும் சுறுசுறுப்பாக இரு எல்லாம் காலத்திற்கு ஏற்றது போல காலம் செல்ல செல்ல எல்லாம் மாறும் உன் கஷ்டங்கள் எல்லாம் கடந்து சென்றுவிடும் எல்லாம் நன்மைகள் எல்லாம் நீ பெறுவாய் உன் வேண்டுதல் பலனை பெற போகிறாய் எதை செய்தாலும் தங்கமே முழு நம்பிக்கையுடன் செய் உனக்கு துணையாக உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன் இனி தோல்வி எதுவும் வராது இனி எல்லாமே உனக்கு வெற்றி மட்டும் தான் தங்கமே நீ நினைத்த சுப நிகழ்ச்சி நடக்கும் உனக்கு தடைப்பட்டிருந்த விருப்பங்கள் கைகூடி வரும் எல்லாம் நல்லதாக நீ நினைத்தபடி நடக்கும் உன் வாராகி அம்மன் ஆசிர்வாதத்தால் தை பிறந்தால் உனக்கு நல்ல வழி பிறந்திடும் இன்னும் கொஞ்சம் நாட்கள் தான் பொறுமையாக இரு தங்கமே உன் கோரிக்கையை எல்லாம் நிறைவேறும் தேவையில்லாததை உன் மன குழப்பத்தை விட்டுவிடும் உன்னிடம் பேசாதவர்கள் எல்லாம் உன்னிடம் பேசுவார்கள் இப்போது உன்னை புரிந்து கொள்ளாமல் இருப்பவர்கள் புரிந்து கொள்வார்கள் கவலைப்படாதே அத்தனையும் உன் நன்மைக்காகத்தான் உன் மகிழ்ச்சிக்காக உனக்கு வேண்டிய உதவியை செய்திடுவேன் உன் வாராகி அம்மன் தங்கமே நான் சொல்லும் வார்த்தையை நம்பு நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் நல்லதை மட்டும் நினை எல்லாம் உன் வாழ்வில் நல்லதாகத்தான் நடக்கும் உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன் அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள் வாழ்க வளமுடன்